வணக்கம், இது Aathitamizhachi YouTube சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் பதினேழாம் நாள் புதன்கிழமை காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி தேதி இருக்கு. முப்பதாம் தேதி பஞ்சமி தேதி வழிபட முடியாதவங்க மாதவிலக்கு காரணமாகவோ அல்லது ஏதாவது நீங்கள் பயணம் போயிருந்தீங்க, அன்னைக்கு செய்ய முடியல, வேலை நிமித்தமாக என்னால் செய்ய முடியல, உடல்நிலை சரியில்லை செய்ய முடியல அப்படிங்கிறவங்கெல்லாம் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து ஒன்பது நாற்பத்தாறுக்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும், அதாவது மூணு மணி இருபது நிமிடத்துல இருந்து அதிகாலை மூணு இருபதுல இருந்து ஒம்பது நாற்பத்தாறுக்குள்ள உங்களுக்கு எப்போ டைம் கிடைச்சாலும் மிக எளிமையான இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக நான் அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவி வழிபாடு அப்படின்னு உடனே நம்ம எல்லாத்துக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது தீப வழிபாடு தான். நீங்கள் சிலை வைத்திருந்தாலும் ஃபோட்டோ வச்சிருந்தாலும் நீங்கள் என்ன முறையில் வழிபாடு செஞ்சாலும் தீப வழிபாடு தான் சிறப்பான வழிபாடாக கருதப்படுது. ஐந்து தீபங்கள் ஏற்றணும். எப்பவும் போல தேங்காய் உடைச்சி தீபம் ஏற்றுறவங்க தேங்காய் தீபம் ஏற்றுங்க. அகல் விளக்குல தீபம் ஏற்றுறவங்க தட்டுல புதன்கிழமை அப்படிங்கிறதுனால பச்சை பயிரை பரப்பிக்கோங்க. பச்சை பயிறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பரப்பி அதில் ஐந்து அகல் விளக்குகள் வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. பச்சை பயிரில் நீங்கள் தீபம் ஏற்றும் போது புத பகவானின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முடிந்தால் காலை ஆறு டு ஏழு புதன் ஹோரை நேரத்தில் செய்யுங்க. உங்கள் எப்பேற்பட்ட வறுமையும் கடனும் நிச்சயமாக தீரும். இப்ப தீபம் ஏத்தியாச்சு. பிரசாதமாக என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிப்புகள், பழங்கள், உலர்பழங்கள், குறிப்பா சுக்கிரனின் பார்வை பெற்ற பொருட்கள் எல்லாம் வைங்க. பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பூசணி விதைகள், குங்குமப்பூ கலந்த பால், இதை மாதிரி பொருட்கள்லாம். பலாப்பழம்லாம் கிடைச்சா பலாப்பழத்தை தவறாம வச்சு கும்பிடுங்க. எங்கள் வீட்டுக்கிட்ட பலாப்பழம் கிடைக்குதுங்க வைக்கலாமான்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ரொம்ப நல்ல பிரசாதம் அது. பலாப்பழத்துல தேன் ஊற்றி வைத்து வாராகி தேவியை மனதார வழிபட்டீங்கன்னா உங்க மனக்குறை அத்தனையும் நிச்சயமாக நீங்கும். மந்திரமாக ஓம் அதிசய காரிய சித்தியே போற்றி ஓம் அப்படிங்கிற ஒரு வரியை சொல்லுங்க.
இது போக முதல் நாள், அதாவது முப்பதாம் தேதியும் பஞ்சமி இருந்துச்சு இல்லையா, அன்று ஒரு மூன்று தாந்திரீக விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதையும் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். முடிந்தால் அதையும் செய்யுங்க. ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான் மூணு சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து மந்திர பரிகாரம், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தாந்திரீகம். ரொம்ப எளிமையாகத்தான் இருக்கும். அதையும் தவறாமல் இவ்வளோ டைம் இருக்குது உங்களுக்கு. காலையில் மூணு இருபதுலேருந்து ஒம்பது நாற்பத்தாறு வரைக்கும் டைம் இருக்குது. அந்த டைமில் விளக்கேற்ற போகிறீங்க, இந்த மந்திரத்தை சொல்ல போகிறீங்க. ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான் பிரசாதமும். வைத்து வாராகி தேவியை மனதார வழிபடுங்க. அவ்வாறு வழிபடக்கூடிய நேரத்தில் வாசல்ல கண்டிப்பாக தவறாமல் ஒரே ஒரு எலுமிச்சங்கனி வைங்க. ஒரு தட்டில் முழு எலுமிச்சம்பழத்தை வைங்க. அதன் பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து நீங்கள் சா சாப்பாட்டுக்கு, அதாவது எலுமிச்சம்பழம் சாதம் போடுறதுக்கோ இல்லை பானகம் தயார் பண்ணுறதுக்கோ இல்லை ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கோ தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வாசல்ல எலுமிச்சங்கனி வைத்து வாராகி தேவியை நாளைக்கு நீங்கள் வரவேற்கும் போது உங்கள் வீட்டில் உள்ள அத்தனை தீய சக்திகளும் நிச்சயமாக உங்கள் வீட்டை விட்டு வெளியில போயிடும். நீங்கள் என்ன வழிபாடு செய்தாலும் சரிங்க, நம்பிக்கையோடு முழு முயற்சியோடு செய்யுங்க. அதற்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நம்பி செய்கிற விஷயத்துக்கு நாள் தாமதமானாலும் நேரம் தாமதமானாலும் அதற்கான கைமேல பலனை கண்டிப்பாக கொடுப்பா வாராகி தேவி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனலை நான் போடக்கூடிய தொகுப்புகளில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், என் வாழ்க்கையில் இந்த பிரச்சனையை என்னால் தீர்க்கவே முடியலைங்க, இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் பொதுவான பரிகாரமும் சொல்கிறேன், செலவு செய்து செய்யக்கூடிய பரிகாரங்களும் சொல்கிறேன். எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக உங்கள் பிரச்சனை தீரும். தொடர்ந்து Aathi Tamizhachi யூடியூப் சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.